வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாமா. இந்த கேரளாமா கிட்ட அருள்வாக்கு சொல்லக்கூடிய நம்ம தெய்வம்மா தான் சொல்லுவாங்க. இந்த அம்மாவோட பேர் பார்த்தீங்கன்னா கீதாம்மா. இவங்க எங்கே குடிக்கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா திருக்கோவிலூர். திருக்கோவிலூரில் அமர்ந்திருக்கும் கேரளா அருள்வாக்கு சொல்லக்கூடிய இந்த அம்மா கிட்ட விசேஷமான ஒரு மூலிகை இருக்குது. அது இல்லாமல் மருந்து இருக்குது. மக்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு மருந்துங்க வச்சுக்கிறாங்க. அந்த என்ன மாதிரி மருந்து அப்படின்றத ஒவ்வொரு மருந்தாக நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அந்த மருந்தோட விளக்கம் என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வணக்கம்மா.
வணக்கம்.
அம்மா, இன்னி இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறோம் திருக்கோயில் வந்துருக்கிறோம்.
ம். ம்.
இந்த திருக்கோவிலூரில் என்ன இந்த விசேஷமான இந்த ஊரில் என்ன பிரபலமான இருக்கு சொல்ல முடியுமா?
ம். இந்த ஊரில் வந்து பிரபலமாக இருக்கக்கூடியது வந்து எல்லாமே சாமிங்க தான்.
எல்லா சாமி தான்,
எல்லாமே சாமிங்க தான். சித்தருங்க, சாமிங்க, இது போல தான் இந்த திருக்கோளூரில் வந்து மணம்பூண்டின்ற இடத்துல சக்தி வாழ்ந்த ஊர் இதுதான். ஆனால் சக்தி வாழ்ந்த ஊருக்கு ஒரு மரியாதையும் உண்டு. அந்த மரியாதை போல தான் மக்களும் நடந்துகிட்ருக்குறாங்க. எல்லாமே நல்லதாக நடந்துகிட்ருக்கு. மக்களுக்கு நல்லதாக செஞ்சிட்ருக்குறோம். அதில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. இப்போ நானும் வந்து இதே திருக்கோளூர் மணம்பூண்டி ஆதிபராசக்தி நகரில் தான் நான் இருக்கேன்.
ஆதிபராசக்தி.
ஆமாம், ஆதிபராசக்தி நகர், வரதராஜ பெருமாள் கோயில் ஆதிபராசக்தி நகரில் தான் நான் இருக்கிறேன்.
ம்
இந்த இடத்துல இருந்து எங்கள் அம்மாளுக்கு நான் வந்து அருள்வாக்கு சொல்லிகிட்ருக்கேன் மக்களுக்கு.
இப்போ அருள்வாக்குன்னு சொல்கிறப்ப எல்லாருமே பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு மாற்றி மாற்றி பேசுவாங்க அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு நம்ம கேரளா மூணு. இவங்க கேரளான்னா என்னென்னா இவங்க பிறந்த ஊர் கேரளா தான். இவங்க வந்து பரம்பரையாக பார்த்தீங்கன்னா நாலஞ்சு தலைமுறையாக வ வாழ்ந்து வந்தது தான் இவங்க கேரளா அருள்வாக்கு. அம்மா, நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே நம்ம போன வீடியோவில் எல்லாமே சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக
ஏன்னா போன வீடியோவில் என்னென்னா நாங்கள் நாலு தலைமுறையாக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ இந்த கேரளா அருள்வாக்கில் முக்கியமாக ஒரு இப்போ ரீசனாக ஒன்று கொண்டு வந்துருக்கீங்க, இந்த மருந்து அப்படின்றாங்க.
கண்டிப்பாக
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை செடி அந்த மாதிரிலாம் கொண்டு வந்துக்கிறீங்க.
கண்டிப்பாக
இப்போ இந்த டைமு நீங்கள் கொண்டு வந்த மருந்து என்னென்னா ஒரு பாட்டில் மூலியமாக கொடுத்துக்கிறீங்க.
கண்டிப்பாக.
அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன், சர்க்கரை நோயால் பிரச்சனையை தீர்க்கும் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இது சாத்தியமா?
கண்டிப்பாக சாத்தியம், சாத்தியம்.
சாத்தியம்.
இதுக்கு வந்து கேரண்டி நான் கொடுக்குறேன்.
இது ஒரு கேரண்டியாக நீங்கள் கொடுக்குறீங்க.
ஓகே.
கேட்டுங்க, என் மருந்தோட வந்து இவங்க கேரண்டியாக கொடுக்குறாங்க. இந்த மருந்தில் என்னென்ன பயன்படுத்துக்கள், என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லுங்க.
இந்த மருந்து வந்து அதிகமான சர்க்கரை நோய்க்காரங்களுக்கு வந்து சர்க்கரையை வந்து குணப்படுத்தி கொடுக்குறாங்க. ரத்தம் சுத்தம் பண்ணி கொடுக்குது. கை கால் வந்து ஓட்டை விழாமல் புண்ணு வராமல் இருக்கிறதுக்கு அது தீர் பண்ணி அது கொடுக்குது. நம்மளோட வயிற்றுக்கு வந்து நல்ல மோஷன் வெளியே போகிறதுக்கு, யூரின் வெளியே போகிறது அதெல்லாம் தீர் பண்ணி கொடுக்குது. பசி எடுக்க வைக்கிது. மீடியமான சாப்பாடு சாப்பிடலாம். கை காலுக்கு எந்த ஒரு தெம்பு தெம்போட நல்ல ஆரோக்கியத்தோடு நம்ம இருக்கலாம். எந்த ஒரு குழப்பங்கள் வர தேவையில்லை, சந்தேகங்கள் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. மக்களுக்காக இந்த வீடியோ நான் போடுறேன். மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாமே நன்றாக இங்கே வந்து அவங்களோட உடம்பு நிலையை காப்பாற்றிக்க வேண்டியதான்.
சரிங்கம்மா. இப்போ நம்ம அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்
இப்போ எல்லாருமே ஒன்று என்னன்னா இந்த சூனியம் வைக்கணும் அப்படின்றாங்க.
ம்
நான் நிறையா படி இதுன்னா எங்கள் மருந்து பற்றி எல்லாரும் கேள்விட்டோம். இப்போ இடையில இன்னொரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சு என்னன்னா இந்த சூனியம் அப்படி இப்படின்றாங்க.
ம் ம் ம்
இந்த சூனியம் வச்சவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு ஒரு அறிகுறியாக தெரியும்?
சூனியம் வைக்கிது அப்படின்னா நம்மளோட குடும்பஸ்தானத்தில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, சண்டை சாடிகள் வரும், குடும்பத்தில் குழந்தை குட்டிங்களோட ஒற்றுமையாக இருக்க முடியாது. அதுபோல் வந்து நம்மளோட குலசாமி வந்து நம்மக்கிட்ட இருக்காது. வெளியே போகும்போது வந்து ஆசிரண்டு இல்லை அப்படின்னா கீழே விழுந்து விபத்து, இல்லை அப்படின்னா கை கால்கள் அடிபடுறது, இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளார சண்டை வர்றது, இல்லைன்னா மாமியார் மாமனாருக்குள்ளே சண்டை வர்றது, இதெல்லாம் நடந்ததுன்னா ஒரு குடும்பத்தில் செய்வனை இருக்குதுன்னு அர்த்தம்.
இவ்வளோ செய்வனைனா இதுதான் விஷயங்க. செய்வனைனா என்ன, இதை பற்றி முழுக்க இந்த அம்மா சொல்லிட்டாங்க. இந்த செய்வனை விஷயத்தில் ஏன்னா நிறைய பேர் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க, செய்வனை யாரும் வைக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் இது செய்வனை வைக்கிறாங்களாமா?
செய்வனை வைக்கிறது உண்மை, நூற்றுக்கு நூறுமே உண்மை.
செய்வனை வைக்கிறது உண்மை.
ஏன்னு கேட்டால் அந்த செய்வினைகளை வச்சாதான் இருக்கப்பட்டவங்களாம் போரா வச்சு போனா அழித்து கொண்டு வர முடியும், இல்லைன்னா அழித்து கொண்டு வர முடியாது.
ஓ,
இந்த செய்வனை எங்கே வைக்கிறது?
இருக்கப்பட்டவன் தான் பொறாமடிச்சு அழிச்சு கொண்டு வராங்க.
ஆமாம், எங்கே வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மசான கொள்ளையில் தான் செய்ய முடியும், மற்றபடி எங்கேயும் செய்ய முடியாது.
ஓ, மசான கொலை. ஆ.
மசான கொள்ளையில் போய் தான் இது செய்ய முடியும். இல்லைன்னா நட ஆறு இது போல் இடத்துல தான் பொம்மை செஞ்சு இந்த செய்வினைகளை செஞ்சுருவாங்க. அப்போ இந்த ஆமாம் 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 அந்த பொம்மையை செஞ்சு அந்த பொம்மையை வந்து கொளுத்துவாங்க.
ஓ, இப்படி ஒரு விஷயமெல்லாம் இருக்குதா?
கொளுத்தி அந்த சாம்பல் எடுத்து எல்லாரோட பேர் போட்டு அட்ரஸ் போட்டு ஊர் பேர் ஊர் அட்ரஸ் எல்லாமே போட்டு செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு அது செய்வேன்.
இப்படி எல்லாம் ஒரு சேவனை செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா சேவனைனா என்ன அப்படின்றது இந்த அம்மா விளக்கமாக சொல்லிக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மயான கொள்ளத்திலையும் பார்த்தீங்கன்னா நடு ஆறுல வச்சு தான் இந்த சேவனை செய்வாங்க. அந்த சேவனை செய்யும் முறைகள் என்னன்னா இப்படி தான் செய்வாங்களா அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சோம்னா திருப்பி அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு என்ன வழி?
அப்போ என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ செய்வனை செஞ்சு வச்சிருக்குது அப்படின்னா பன்னியில் முக்கியம் பன்னியில் செய்யணும். பன்றி பிடிச்சிட்டு வந்து அதோட ரத்தம் குடல் அதோட மோஷம் எல்லாம் எடுத்து ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை நாம் அழிக்கணும், அவங்க வந்து ஆசிரண்ட் ஆகணும், அந்த குடும்பம் அழியணும், தவிடுபடி ஆகணும்னா அந்த பன்னியில் கூட மூணு உறுப்பையுமே எடுத்து அதை வந்து மசான கொள்ளையில் உருவு ஏற்றணும்.
ம். ஓ
அந்த உருவு ஏற்றி அதிலே பொம்மை வரையணும், மாவு போட்டு அந்த பொம்மை வரைஞ்சி.
ஓ அதில் தான் எல்லாமே இது மாதிரி பண்ணுறாங்க.
ஆமாம், இப்போ நான் இருக்கிறேன்னா என்னோடய உருவம் அதில் வரைஞ்சிடணும். என்னோடய உருவம் அதில் வரைஞ்சி கொண்டு வந்து மசான கொள்ளை பண்ணிட்டீங்கன்னா என்னோடய குடும்பம் பாதிக்கும், நான் பாதிப்பேன்.
ஓ பா, சேவனைனா இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ஆமாம்,
இப்போ இந்த சேவனையை அவங்களுக்கு இப்போ வச்சவங்களுக்கு திருப்பி அடிக்கிறதுக்கு என்ன வழி?
அப்படி திருப்பி அடிக்கணும் அப்படின்னா நாம் மறுபடியும் அவங்க எத்தனை ஆயிரம் கொடுத்து செஞ்சுருக்கிறாங்களோ, ஒரு லட்சமோ மூணு லட்சமோ நாலு லட்சமோ எத்தனை லட்சம் கொடுத்து செஞ்சுருக்கிறாங்களோ அது வந்து நாம் இந்த இடத்துல உக்காரும் போதே உனக்கு பன்றியில் செஞ்சுருக்கு, நல்ல பாம்பு சேட்டையில் செஞ்சுருக்கு, உனக்கு வந்து எருவு மாட்டு கறி எடுத்து அதில் செஞ்சுருக்கு, அதுபோல் மீன் குடல் எடுத்து செஞ்சுருக்கு, இத்தனையும் வந்து நடந்து பறந்து போகக்கூடிய வாகனத்துக்கு உள்ள பொருள்களை தான் எடுக்கணும். அதை எடுத்து செஞ்சதுன்னா தான் அந்த செய்வனே தாக்கும். முக்கியமாக எதில் தாக்குன்னு கேட்டிங்கன்னா பன்னியில் தான் முக்கியமாக தாக்கும்.
அப்போ வந்து நாம் வந்து செய்யணும்.
ஓ,
எதிரி பேர்.
அப்பனா செய்வனை செய்கிறது பன்னி மூலியமா தான் செய்வனை செய்யறது.
ஆமாம், பன்றி இருந்தால் ஒருத்தை அடித்து விடலாம்.
பன்றி தான் வராகின்னு சொல்றாங்களே.
அந்த வராகி தேவாலயத்தை வச்சுட்டு இதுமாதிரி சாப்பிட்றாங்க, கொள்கிறாங்க, இது போல் செய்வினைகளை செய்கிறாங்க. நல்லா உணர்ந்து செஞ்சவங்க தெரிஞ்சவங்க அந்த பன்னிக்கறி சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு தெய்வம், அது ஒரு பெண் தேவாதி. அந்த தேவாதியத்தை நம்ம வராகி அம்மான்னு சொல்லி கும்பிட்றோம். அந்த வராகியே வந்து மனிதங்கள் சாப்பிட்டுக்கிறாங்க, அதுலேயே வந்து செய்வினையும் வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யார் என்ன செய்ய முடியும்?
ஓ, இது வேற இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஆமாம், செய்வன் என்றது இன்னைக்கு நான் சொல்கிறதான்.
சரிங்கம்மா.
மக்கள் முன்னாலேயும் மக்களுக்கும் நான் பேட்டி கொடுக்கறது செய்வினை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா, பணக்காரங்களாக இருப்பாங்க, பயங்கர பணக்காரங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு பாருங்க, ஒன்றை வச்சு விட்டாங்கன்னா வேலையே முடிஞ்சு போச்சு. அப்போ அவன் தர மட்டும் வருவான். நான் நல்லா தானே இருந்தேன், இவ்வளோ பணம் காசில் இருந்தேனே, நல்லா தானே இருந்தேன், நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படிங்கும்போது இந்த மாந்திரிவாதிகள் மந்திரவாதிகள்லாம் தேடி வர்றது. அப்போ நல்லா அறிஞ்சவங்க தெரிஞ்சவங்க உனக்கு இந்த உறுப்பில் வச்சிருக்கிறாங்க
ம், சரிங்கம்மா.
அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சரிம்மா, இவங்களை அந்த பிரச்சனைக்கு வழிகள் எவ்வளோ ஒரு குறாயிரமா சொல்ல முடியுமா? அதுக்கு ஒரு அட்டாச்சு. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க, ஏன்னா சேவனை வரணும், எங்களுக்கு சேவனையிலேருந்து விலகணும், ஏன்னா ரொம்ப அமௌண்ட் செலவாகும், இல்லை நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு உண்டான ஒரு என்ன ஒரு ஒரு மினிமம்?
இப்போ வந்து ஏழை மக்களுக்கு ஒரு இது கிடையாது, பணக்காரங்களுக்கு ஒரு இது கிடையாது.
ஆ,
அந்த செய்வனை வந்து ஏழை மக்களாக இருக்கக்கூடியவங்க ஒரு அறுபதனாயிரத்திலோ இல்லை ஒரு லட்சமோ ரெண்டு லட்சமோ கூட செஞ்சுக்கலாம். அது வந்து என்னோடய ஆலயத்துக்கு வந்த பிறகுல நான் பார்த்து தான் உங்களுக்கு இந்த இவ்வளோ காசு ஆகும்னு நம்ம சொல்ல முடியும். நாம் குறிப்பாக வந்து இவ்வளோ பணம் ஆகும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது.
கண்டிப்பாக சொல்றீங்க. ஏன்னா அவ்வளோ கண்டிப்பாங்க. ஏன்னா மற்றவங்க சேவனை வச்சது எவ்வளோ பணம் கொடுத்துருக்குறாங்க இவங்களும் சொல்ல முடியாது, அவங்களும் சொல்ல முடியாது. ஏன்னா இவங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சேவனை எடுக்கிறவங்க தான், இவங்க சேவனை வைக்கிறவங்க கிடையாது. ஏன்னா இந்த வீடியோவில் பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சேவனைகளை எவ்வளோ பிரச்சனைகளை அவங்கள வந்து தீர்க்கணும். ஏன்னா எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்துருக்குது குடும்பத்தில், எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் கொடுத்துருக்குது, அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும் அப்படின்னா இந்த அம்மாங்கிறதா வரலாங்க நம்ம கேரளா பக்கமாக. இந்த அம்மாவோட நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம அடுத்த வீடியோவில் இன்னொரு விஷயமான ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கேட்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.